Hi friends, welcome to Gurukrupa channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நைன்த் இலக்கியத்தில் வந்து பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி நம்ம வந்து ச ஏழு ஏழு முடிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து எயிட்டும் நைனும் முடிச்சோம்னா, இந்த வீடியோவில் எயிட்டும் நெக்ஸ்ட் வீடியோ வந்து நைனும் முடிச்சிடலாம். ஓகே, சிம்பிளாக தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒளியின் அழைப்பு என்ன லெசனு? ஒளியின் அழைப்பு யார் எழுந்தது? நா பிச்சமூர்த்தி. ஒளியின் அழைப்பு நா பிச்சமூர்த்தி. ஓகேங்களா? ஓகே பாங்க. பிறவி இருளை துளைத்து சூழலை நிழலை வெறுத்து முகம் உயர்த்தி எப்படி விண்ணின்று வழியும் ஒளியமுதை தேடி போகிறது ரவியின் கோடான கோடான கோடி வீரர்களின் கோடான கோடி விரல் அழைப்பிற்கு இணங்கி எப்படி உடலை நிலைத்து நீட்டி வளைத்து வளருகிறது, எப்படி அமிர்தத்தை நம்பி ஒளியை வேண்டி பெருமரத்துடன் சிறு கமுகு போட்டியிடுகிறது, அதுவே வாழ்க்கை போர். முண்டி இது இந்த லைன் இம்பார்ட்டன் ஏற்கனவே கேட்டிருக்காங்க பாருங்க. முண்டி மோதும் துணிவே இன்பம், உயிரின் முயற்சி வாழ்வின் மலர்ச்சி. எழுதினவர் நா பிச்சமூர்த்தி. முண்டி மோதும் துணிவே இன்பம், உயிரின் முயற்சி வாழ்வின் மலர்ச்சி. ஓகேங்களா? ஓகே. சொல்லும் பொருள் பாருங்க. விண்ணுனா வானம், விண்ணுனா வானம், ரவினா கதிரவன். விண்ணுன்றது வானம், ரவி என்றது கதிரவன். விண்ணுனா வானம், ரவினா கதிரவன். கமுகுனா பாக்கு, கமுகுனா பாக்கு. பொருள் பார்ப்போமா? கமுகு மரம் தான் தோன்றிய இடத்தில் இருந்த பெருமரத்தின் நிழல் என்னும் இருளை துளைத்து நின்றது. பெருமரத்தின் நிழலை வெறுத்து உச்சி கிளையை மேலே உயர்த்தியது. விண்ணிலிருந்து வரும் கதிரவன் ஒளியாகிய உயிர்ப்பை அமுதை தேடியது. மீண்டும் மீண்டும் உயர்ந்து நே உயர கதிரவன் ஒளிக்கதிர்களாகிய விரல்களின் அழைப்பை கண்டதும் பெருமரத்தின் இருட்டில் இருந்து கொண்டே தன் கிளைகளை வளைத்து நீட்டியது. அமுதத்தை நம்பி ஒளியை வேண்டி கமுக பெருமரத்துடன் போட்டி போடுகிறது. இதுதான் வாழ்க்கை போர். வாழ்க்கை உறுதி பெற வேண்டும் என்றால் போட்டியிட்டு போரிட்டே ஆக வேண்டும். பெருமரத்து பெருமரத்துடன் முட்டி மோதி மேலே செல்லும் துணிச்சலே இன்பம். முயற்சி உள்ளவன உள்ளவனவே வாழ்வில் மலர்ச்சி பெறும். கமுகு மரம் கடுமையாக பெருமரத்துடன் முட்டி மோதி துணிச்சலான முயற்சியில் ஈடுபட்டது. நம்ம ஈடுபட்டது. நம்பிக்கை தன்முனைப்போடு கூடிய போட்டியில் கமுகு வென்றது. பெருமரத்தை விஞ்சி வளர்ச்சி நடை போடுகிறது. புரியுதுதானே? இப்போ ஒரு கமுகு மரம் இருக்குது. அது பெரிய ஒரு மரம் வந்து அதை வந்து வந்து அப்படியே மேலே ஓட்டும் அப்படியே அடிச்சிட்டு இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் அது உயர உயர வளர்ந்து அந்த அந்த அடிச்சிட்டு இருக்கிற மரத்தை தாண்டி உயர மேலே பறக்குது. அந்த மாதிரி மு போட்டி போட்டு போட்டி போட்டு போரிட்டு அவன் நம்ம வாழ்க்கை போகிற அப்படி தான் போட்டி போட்டு போரிட்டு போரிட்டு நம்ம ஜெயிச்சுட்டே போகணும் அன்ற மாதிரி தான் அன்ற அந்த கதை தான் இங்கே சொல்ல வர்றாரு. ஓகேங்களா? அதுதான் அந்த லாஸ்ட் ரெண்டு லைன் பாருங்கள். முண்டி மோதும் துணிவே இன்பம், முண்டி மோதும் துணிவே இன்பம், உயிரின் முயற்சியே வாழ்வின் வளர்ச்சி. ஓகேங்களா? இந்த ரெண்டு லைனு தான் இந்த இது சொல்ல வரேன். ஓகே ஓகே நெக்ஸ்ட்டு பாருங்க, இதோட இலக்கண குறிப்பு. இலக்கண குறிப்பு பிறவி இருள், ஒளி அமுது, வாழ்க்கை போர், இதெல்லாம் உருவகங்கள். பிறவி இருள், ஒளி அமுது, வாழ்க்கை போர், இதெல்லாமே உருவகங்கள். புகுப்பது உறுப்பு இலக்கணம் பாருங்கள். வேண்டினா வேண்டு ப்ளஸ் இ, வேண்டு பகுதி, ஈ வந்து வினையெச்ச விகுதி. போகிறது போ ப்ளஸ் கிரு ப்ளஸ் ஆ ப்ளஸ் தூ. போ பகுதி, கிரு வந்து நிகழ்கால இடைநிலை, ஆ வந்து சாரியே, தூ வந்து ஒன்றன்பால் வினைமுற்று விகுதி. மலர்ச்சி மலர் ப்ளஸ் இச் ப்ளஸ் சி, மலர் பகுதி, இச் வந்து பெயர் இடைநிலை, சி வந்து தொழிற்பெயர் விகுதி, சி என்றது தொழிற்பெயர் விகுதி. ஓகே. இயற்கையும் வாழ்க்கை அனுபவங்களையும் இணைத்து அறிவு தெளிவுடன் நல்வாழ்க்கைக்கான மெய்யியல் உண்மைகளை காணும் முயற்சிகளே பிச்சமூர்த்தியின் கவிதைகள். புதுக்கவிதையின் தோற்றம் வளர்ச்சியும் என்னும் நூலில் வல்லிக்கண்ணன் சொல்லியிருந்தார். புதுக்கவி புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்னும் நூலில் வந்து வல்லிக்கண்ணன் வந்து சொன்னது.
ஓகேங்களா? நூல்வெளி பாருங்கள். புதிய படைப்பு சூழல் மரபு கவிதையின் யாப்பப்பிடி யாப்பப்பிடியிலிருந்து விடுபட்ட கவிதைகள் புது கவிதைகள் எனப்பட்டன. ஓகேங்களா? புதிய படைப்பு சூழலில் மரபு கவிதையின் யாப்புப்பிடியிலிருந்து விடுபட்ட கவிதைகள் புது கவிதைகள். பாரதியாரோட வசன கவிதையை தொடர்ந்து புது கவிதை படைக்கும் முயற்சி நா. பிச்சமூர்த்தி ஈடுபட்டார். பாரதியாரோட வசன கவிதையை தொடர்ந்து புது கவிதை படைக்கும் முயற்சியில் நா. பிச்சமூர்த்தி வந்து ஈடுபட்டார். எனவே அவர் புது கவிதையின் தந்தை. புது கவிதையின் தந்தை என்க யார் கேட்டால் யாரை சொல்லணும்? நா. பிச்சமூர்த்தி. புது கவிதையை வந்து இலகு கவிதை, கட்டற்ற கவிதை, விலங்குகள் இல்லா கவிதை, கட்டுக்குள் அடங்கா கவிதை என்ன என்று பல்வேறு பெயர்களில் குறிப்பிடுகின்றன. புது கவிதை என்னென்ன சொல்கிறோம்? இலகு கவிதை, கட்டற்ற கவிதை, விலங்குகள் விலங்குகள் இல்லா கவிதை, கட்டுக்குள் அடங்கா கவிதை என்று பல்வேறு பெயர்களை குறிப்பிடுகின்றனர். நா. பிச்சமூர்த்தி தொடக்க காலத்து வழக்கறிஞராகவும் பின்னர் இந்து சமய அறநிலையத்துறை பாதுகாப்பு அலுவலர் அலுவலராகவும் பணியாற்றினார். நா. பிச்சமூர்த்தி ஃபஸ்ட்டு ஒரு வழக்கறிஞராக இருந்தார். அதுக்கப்புறம் இந்து அறநிலை பாதுகாப்புத்துறை அலுவலராகவும் பணியாற்றினார். ஹனுமான், நவ இந்தியா ஆகிய இதழ்கள் துணையாசிரியராக இருந்தார். ஹனுமான், நவ இந்தியா இங்கே துணையாசிரியராக இருந்திருக்கார். இவர் வந்து புதுக்கவிதை, சிறுகதை, அப்புறம் ஓரங்க நாடகங்கள், கட்டுரைகள் ஆகிய ஆகிய இலக்கிய வகைமைகளை படைத்தவர். யார்? நா. பிச்சமூர்த்தி. இவரோட முதல் சிறுகதை என்னன்னு பாருங்கள், சயின்ஸுக்கு பலி. இவரோட இவரோட முதல் சிறுகதை என்னது? சயின்ஸுக்கு பலி என்பதாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் கலைமகள் இதழ் வாங்கிய பரிசை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் கலைமகள் இதழ் வழங்கிய பரிசை பெற்றார். பிசி, ரேவதி ஆகிய புனை பெயர்களில் படைப்புகளை எழுதினார். பிசி, ரேவதி ஆகிய புனை பெயர்களில் படைப்புகளை எழுதியுள்ளார். இந்த நூல்வழி மட்டும் கொஞ்சம் நல்லா டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ தான் சொல்கிறேன், நம்மளுக்கு இந்த பாயிண்ட்ஸ்லாம் ஞாபகம் வரணும்னா நம்ம என்ன ஷார்ட்கட் போட்டு படிக்கணும்னு இம்பார்ட்டன்ட் இல்லை. நல்லா திருப்பி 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 ரிப்பீட்டாக புக்கை திருப்பி திருப்பி படிச்சுட்டே இருங்க, கம்பல்சரி ஞாபகம் வந்துடும். கொஷினை பார்த்தோன்னே இங்கே படித்தோம், இந்த லைன் முதற்கொண்டு ஞாபகம் வரும். சரிங்களா? ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்ப்போமா? ஓகே, நெக்ஸ்ட்டு பார்ப்போம். நெக்ஸ்ட் என்னன்னா தாவோ தேசிங். தாவோ தேசிங் எழுதினவர் யார்? லாவோட்ஸு. தாவோ தேசிங், தாவோ தேசிங் எழுதுனது லாவோட்ஸு. ஓகே ஓகே பாருங்கள். ஆரக்கால் முப்பதும் சக்கரத்தின் மையத்தில் இணைகின்றன. ஆனால் சக்கரத்தின் பயன் அதன் காலி பகுதியில் கிடைக்கிறது. பாண்டம் பாண்டமாக களிமண் வளையப்படுகிறது. ஆனால் பாண்டத்தின் பயன் அதன் காலி பகுதியில் கிடைக்கிறது. வீட்டுச் சுவரில் வாயிலுக்காக ஜன்னலுக்காக வெற்று வெளியே விடுகிறோம். ஆனால் வாயிலும் ஜன்னலும் வெற்றுவெளி என்பதால் பயன்படுகின்றன. எனவே ஒரு பக்கம் இருத்தலின் பயன்படி கிடைக்கிறது, இன்னொரு பக்கம் இருத்தலின்மையை நாம் வந்து பயன்படுத்தி கொள்கிறோம். நாம் வந்து பயன்படுத்தி கொள்கிறோம். என்ன சொல்கிறாருன்னா, இந்த உலகத்தில் பயன் இல்லாததுன்றது எதுவுமே இல்லை. ஒன்றுத்துக்கு ஒன்று இப்போ குடம்னு இருந்துச்சுன்னா அது வந்து உள்ளே இருக்கிற காலியாக இருக்கிற இடம் தான் நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்குது. அந்த மாதிரி ஒருத்தர் ஒரு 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 ஒன்றுதோட பயன் இன்னொன்று இடத்துல நம்மளுக்கு கிடைச்சிட்டே இருக்குது. அதனால் பயனில்லா தேவையில்லாத ஒன்று இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. அது ஏதாவது ஒன்று யூஸ் ஆகிட்டே இருக்குது அந்த மாதிரி சொல்ல வர்றார். ஓகேங்களா? ஓகே, வாங்க பாடலின் பொருள் பாருங்கள். சக்கரம் பல ஆரங்களை கொண்டதாயினும் அவற்றிடையே உள்ள வெற்றிடத்தை மையமாக வைத்து சுழலுது சுழல்கிறது. அழகிய வேலைப்பாடுகள் கொண்ட பானையாயினும் அதன் வெற்றிடமே, அந்த பானைனா அந்த வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. வீட்டில் உள்ள சாளரமும் கதவும் கூட சுவரின் வெற்றிடமே, அதுவே நமக்கு பயன்பாடு. சுவர்களுக்கிடையில் பாருங்க, சுவர்களுக்கிடையில் சுவர்களுக்கிடையில் உள்ள வெற்றிடமே அறையாக நமக்கு பயன்படுது. சுவர் இருக்குன்னா அந்த இருக்கிற வெற்றிடம் தான், வெற்றிடம் விட்டுக்கிறது தான் நமக்கு அறையாக பயன்படுது. நம் பார்வையில் படும் உருப்பொருள்கள் உண்மையினும் உருவம் இல்லாத வெற்றிடமே நமக்கு பயனுடையதாகிறது. வெற்றிடமே பயனுடையதாகுமெனில் நாம் வெற்றி பெற தடை ஏதும் உண்டா? வாழ்க்கை மிகவும் விரிவானது. அதன் சில பகுதிகளை மட்டுமே நாம் பயன்படுத்துகிறோம், உணர்கிறோம். நாம் பயன்படுத்தாத அந்த பகுதிகளும் சுவை மிகுந்தவை, பொருள் பொதிந்தவை. வாழ்க்கையின் அனைத்து பக்கங்களையும் சுவைத்து நம் வாழ்க்கையை பொருளுடையதாக்குவோம். சொன்னால அந்த மாதிரி தான். ஓகே ஓகே பகுப்பது உறுப்பு இலக்கணம் என்னன்னு சொல்கிறான் பாருங்க. இணைகின்றன இணை ப்ளஸ் கிண்டு ப்ளஸ் அன்னு ப்ளஸ் ஆ. இணை பகுதி கிண்டு வந்து நிகழ்கால இடைவெளி, அன்னு வந்து சாரியை, ஆ வந்து பலப்ப இனமிற்று விகுதி. இலக்கண குறிப்பு பாண்டம் பாண்டமான வந்து அடுக்குதுறை வாயிலும் ஜன்னமும் இம் இம் வந்து என்ன சொல்லியிருக்கேன்? எண்ணும்மை. ஓகேங்களா? தத்துவ விளக்கம் பாருங்க. இல்லை என்பது வடிவத்தை வரையறை செய்கிறது. குடம் செய்ய மண் என்பது உண்டு. ஓகேங்களா? குடத்திற்குள்ளே வெற்றிடம் என்பது இல்லை. இந்த உண்டும் இல்லையும் சேர்வதால் தான் குடத்தில் நீரை நிரப்ப முடியும். வெற்றிடம் இல்லாத குடத்தில் நீரை நிரப்ப முடியாது. இவை முரண்களாக தெரிந்தாலும் இவை முரண்கள் அல்ல. அதை வலியுறுத்தவே இன்மையால் தான் நாம் பயனடைகிறோம் என்கிறார் கவின். ஆரங்களை விட நடுவில் உள்ள வெற்றிடம் சக்கரம் சுழல உதவுகிறது. குடத்து ஓட்டினை விட உள்ளே இருக்கும் வெற்றிடமே பயன்படுகிறது. சுவர்களை விட வெற்றிடமாக இருக்கும் இடமே பயன்படுகிறது. ஆகவே இன்மை என்பது எதையும் புறக்கணிக்க வேண்டாம் என்பது இவரோட கருத்து. ஓகே, புரிஞ்சா? ஓகே, நூல்வெளி பாருங்க. லாவோட்ஸ் என்றவர் சீனாவில் பொதாண்டு ரெண்டாம் நூற்றாண்டுக்கு முன் வாழ்ந்தவர். லாவோட்ஸ் என்றவர் யாருன்னா சீனாவில் கிமு ரெண்டாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி வாழ்ந்தவர். சீன மெய்யியலாளர் சீன மெய்யியலாளரான கன்பூசியஸும் இவரும் சமகாலத்தவர். ரெண்டு பேரும் ஒரே காலத்தில் வாழ்ந்தவங்க. அந்த காலத்தில் சீன சிந்தனையின் பொற்காலமாக திகழ்ந்தது. எந்த காலம்? கிமு ரெண்டாம் நூற்றாண்டில் கன்பூசியஸ் வாழ்ந்த காலத்தில் தான் அப்போ வந்து பொற்காலமாக திகழ்ந்தது. லாவோட்ஸ் என்றவர் தாவோவியம் என்ற சிந்தனை பிரிவை சார்ந்தவராம். லா சாரி லாவோட்ஸ் என்றவர் தாவோவியம் என்ற சிந்தனை பிரிவை சார்ந்தவர். சார்ந்தவர் ஒழுக்கத்தை மையமாக வைத்து கன்பூசியஸ் வந்து சிந்திக்கிறார். லாவோட்ஸ் தாவோவியம் என்ற சிந்தனை பிரிவை சார்ந்தவர். ஒழுக்கத்தை மையமாக வைத்து கன்பூசி வந்து கன்ஃபியூசியஸ் வந்து சிந்தித்தார். லாவோட்சுவோ இன்றைய வாழ்வை மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்னும் சிந்தனை பிரிவை முன்வைத்தார். தாவோவியமும் அதையே வலியுறுத்தியது. இந்த பாடப்பகுதியில் இருக்கிற கவிதை மொழிபெயர்த்தவர் யார்? C Mani. C Mani. Okay, ஓகேங்களா? அண்டர்ஸ்டாண்ட்? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, யசோதர காவியம். யசோதர காவியம். ஆக்குவது யானை யாதனை அறத்தை ஆக்குக, போக்குவது யாதனை ப வெகுளி போக்குக, நோக்குவது யாதனை ஞான நோக்குக, காக்குவது யாதனை விரதம் காக்குக காக்கவே. ஓகேவா? அறம்னா நற்செயல், வெகுளினா சினம், ஞானம்னா அறிவு, விரதம்னா மேற்கண்ட நன்னெறி. விரதம்னா மேற்கண்ட நன்னெறி, மேற்கண்ட நன்னெறி. இலக்கண குறி ஆக்குக, போக்குக, நோக்குக. இந்த கா காக்கான்னு வந்தால் வியங்கோல் வினைமுற்றுகள், விலங்கோல் வினைமுற்றுகள். பாடலின் பொருள் பாருங்க. நாம் ஒரு செயலை செய்வதென்றால் அச்செயல் பயன் தரத்தக்க நற்செயலாக இருத்தல் வேண்டும். சரிங்களா? நம்மிடம் உள்ள தீய பண்புகளை நீக்க வேண்டுமானால் முதலில் சினத்தை நீக்க வேண்டும். இப்போது ஆக்குவது அறத்தை ஆக்குக, நற்செயலாக ஆக்கணும். போக்குவது வெகுளி போக்குவது நம்மக்கிட்ட இருக்கிற அந்த முதல் சினம் இருக்குல்ல, அதை போ போகணும்னு சொல்கிறாங்க. நோக்குவது ஞானம் நோக்குக. ஆராய வேண்டுமென்றால் மெய்யறிவு நூல்களை ஆராயணும்.
ஓகேங்களா? காக்கிறது எதுனா விரதம் காக்கணும். இடைவிடாத போற்றி காக்க வேண்டுமா நாம் கொண்ட நன்னெறியே காக்க வேண்டும் என்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, புரிஞ்சா? ஓகே. நம்ம போக்குக்கான என்ன சொல்கிறான் பாருங்க. போக போது இருப்பேன்னா போக்குனா கா போக்கு ப்ளஸ் கா போக்கு போகுது, கா வந்து வேங்கூர் வினமுற்று விகுதி. ஓகேங்களா? நூல் வெளி பார்ப்போம். ஐஞ்சுரம் காப்பியங்கள் ஒன்று தான் இந்த யசோதர காவியம். ஐஞ்சுரம் காப்பியங்கள் ஒன்று யசோதர நூல் வடமொழிந்து தமிழ் தழுவி எழுதப்பட்ட நூல். இது வந்து வடமொழியிலிருந்து தமிழ் தழுவி எழுதப்பட்ட நூல். ஓகே, நூல் ஆசிரியர் பேர் அறிய முடியவில்லை. இது சமண முனிவர். இது என்ன யார்? சமண முனிவர் ஒருவரால் இயற்றப்பட்டது என்ப என்பர். யசோதர காவியம் யசோதரன் என்னும் அவந்தி நாட்டு மன்னன் வரலாற்றை கூறுகிறது. யசோதர காவியம் என்றது யசோதரன் என்னும் அவந்தி நாட்டு மன்னனோட வரலாறு கூறுது. இது வந்து ஐந்து சர்க்கங்களை கொண்டது. யசோதரன்னா ஐந்து சர்க்கங்கள். பாடல் வந்து முந்நூற்றி இருபது, இல்லை என்னன்னா முந்நூற்றி முப்பது கருது. பாடல் வந்து முந்நூற்றி இருபது முந்நூற்றி முப்பது என்ன கருதுலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதோட எயித் நைன்த்தில் வந்து எயித்து இயல் வந்து முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீடியோ நைன்த் இயல் முடிச்சிட்டோம்னா இந்த நைன்த்து வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் வேணும்னா நம்ம குரு குரு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.